மரியாதை, அன்பு, மகிழ்ச்சி மற்றும் புனிதத்தின் அடையாளமாக சூடப்படுகின்ற மாலைகள் பல வண்ண மலர்களால் எண்ணற்ற வடிவங்களில் உருவாக்கப்படுகின்றன. தெய்வங்களுக்கு மலர் மாலைகளோடு துளசி மாலைகளும், ஆஞ்சநேயருக்கு வடமாலைகளும், விநாயகருக்கும் அருகம்புல் மாலைகளும் அணிவித்து அழகு பார்க்கப்படுகிறது. இன்னும் ஆடம்பரமான இடங்களில் பண மாலைகள் ஒருவரை கௌரவிக்கவும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தவும் அணிவிக்கப்படுகின்றன. மணமிக்க மலர் மாலைகள் சூட்டப்பட்டு வரும் நிலையில் அழகும் சுவையும் மிக்க சாக்லேட் மாலைகளை செய்து புதிய முயற்சியில் வெற்றி கண்டுள்ளார் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரை சேர்ந்த பூ வியாபாரி ஒருவர். ஆம்பூரின் மையப்பகுதியில் பூக்கடை பஜார் வீதி அமைந்துள்ள ஸ்ரீதர் என்பவரின் கடையில் சதீஷ் என்பவர் புது முயற்சியாக பூ மாலைகளுடன் சாக்லேட் மாலைகள் செய்து அசத்தி வருகிறார். லாலிபப், கடலை உருண்டை, பாப்பிங்ஸ், மேங்கோ சாக்லேட் என பல வகை வண்ணத்தாள்களில் வைக்கப்பட்ட சாக்லேட்களை கொண்டு அழகிய மாலைகளை செய்து வரும் இவரது முயற்சிக்கு பொதுமக்கள் பெரும் வரவேற்பை அளித்துள்ளனர். பிறந்தநாள் விழாக்கள், பூஜைகளுக்காக வாங்கி செல்லப்படும் இம்மாலைகள் அலங்காரமாகவும் பின்னர் அதுவே பரிசுகளாகவும் பிரசாதங்களாகவும் வழங்கப்படுவதாக சதீஷ் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார்.
பூ மாலைங்கள்லாம் நாங்கள் முப்பது வருஷமாக கட்டிகிட்டு இருக்கோம். சரி, இப்போ எல்லாருக்கும் ட்ரெண்டிங்காக இருக்கணுன்றதுக்காக இப்போ சாக்லேட் மாலைங்க, மிளகா பருப்பி மாலை இதெல்லாம் போட்டுட்ருக்கோம். ரொம்ப நாள் ஆசை. மக்கள் எல்லாரும் பெரிய லெவலில் போட்டுட்ருக்காங்க. நாங்கள் எல்லாருக்கும் போய் சேரணுன்ற நோக்கத்தோட இந்த மாலையை வந்து கம்மி ப்ரைஸில் செஞ்சு தரோம். இது வந்து பிறந்த நாளுக்கு, திருமண நாளுக்கு, கோயிலுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறாங்க. போட்டு முடித்த பின்னாடி மக்களுக்கு எல்லாருக்கும் இந்த சாக்லேட்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இது மக்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் வந்து இப்போது குறைந்த விலையில தான் எல்லாமே கொடுத்துட்டு வரோம்.
மேலும் மலர் மாலைகள் கேக்குகளை விட குறைந்த விலையில் இவைகள் கிடைப்பதால் பொதுமக்கள் அதிக அளவில் ஆர்டர்கள் செய்வதாக தெரிவித்த அவர், மாலைகள் ஓரிரு நாட்கள் மட்டுமே பயன்படுத்த முடியும் நிலையில் கூடுதலாக சில நாட்கள் வரை இது பயன்படுத்தலாம் என அவர் தெரிவித்தார். எது எப்படியோ உதிர்ந்த மாலைகளை கண்டுகொள்ளாத பார்வையாளர்கள் உதிரும் சாக்லேட்டுகளுக்காக காத்திருப்பார்கள் என்பதில் ஐயமில்லை. மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் மீனாட்சி சுந்தரத்துடன் நந்தகுமார்.